மாப்பா பாண்டியராஜனை மிரட்டிய ராஜேந்திர பாலாஜி, எனக்கு வரலாறு உள்ளது, உனக்கு என்ன உள்ளது? நீ செய்வதை பார்த்து கொண்டிருக்க நான் ஒன்றும் பைத்தியக்காரன் அல்ல, தொலைச்சிடுவேன். அதிமுகவில் நான் குறுநில மன்னர்தான். விருதுநகரில் என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது. நான் சிபிஐக்கே பயந்தவன் அல்ல. முன்னாள் அமைச்சர் மாப்பா பாண்டியராஜனை மிரட்டும் தோணியில் ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்கிறார். இதை கண்டித்து அகில இந்திய நாடார் மகாஜன சபை ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் ஏழை பங்காளர், நேர்மையான அரசியலுக்கு உதாரணமானவர். இவரை போன்றவர்களை பாதுகாப்பது இன்றைய அதிமுகவுக்கு மிகவும் தேவையான ஒன்று. அப்படி இருக்க ராஜேந்திர பாலாஜி ஒரு படிக்காத தற்குறி. முன்னாள் அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் அவர்களை ஒருமையில் தகாத வார்த்தைகளால் பேசியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். ராஜேந்திர பாலாஜி, உனக்கு விருதுநகர் மாவட்டம் மட்டும்தான் தெரியும். நாவினை அடக்கி பேச வேண்டும். தன் மரியாதையை தானே கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் மாப்பா பாண்டியராஜன் அவர்களுக்கு உலகம் முழுவதும் வேர்கள் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை தன் உழைப்பால் வாழ வைத்தவர் என்று பல குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். பதினஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தவர். உனக்கு என்ன வரலாறு இருக்கிறது ராஜேந்திர பாலாஜி? ஆகவே நாவை அடக்கி பேசு. மாப்பா பாண்டியராஜன் படித்தவர், பண்பாளர். அவருக்கு அடாவடியாக பேசத் தெரியாது. உன்னை போன்ற பரதேசிகளுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்று எங்களுக்கு நன்றாகவே தெரியும். நீ மேடையில் உன் கட்சிக்காரனை அடிப்பாய். நாங்கள் தேவைப்பட்டால் உன்னை வீடு ஏறி வந்து அடிக்க வேண்டியிருக்கும். திருந்து அல்லது திருத்தப்படுவாய். இவ்வாறு அகில இந்திய நாடார் மகாஜன சபை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் வரை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழுந்து கொண்டேதான் இருக்கும்.